Taste Daily. Taste the Daily.
Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர போராடி வருவதாக சித்திரவதைக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழுவை சேர்ந்த ஹென்றி திபேன் கூறியுள்ளார். அவருடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் என்கவுன்ட்டர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரவுடி திருவேங்கடத்தினுடைய பின்னணியில் பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போலீஸ் காவலில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் எப்படி துப்பாக்கி வருகிறது, அதே போன்று ஆயுதங்கள் இருப்பதாக அழைத்து செல்லப்பட்ட பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட தகர ஷெட் ஒன்று இருக்கிறது, இது எப்படி ஏற்படுத்தப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்கள் குறித்து குறிப்பாக மனித உரிமை செயற்பாட்டாளரும் மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய இயக்குநருமாக இருக்கக்கூடிய ஹென்றி திபேன் நம்மோடு இணைகிறார். சார் வணக்கம். எந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய இந்த என்கவுன்ட்டர் சம்பவத்தில் பின்னணியில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
கொலை வழக்கு மிக கொடூரமாக நடந்திருக்கக்கூடிய கொலை வழக்கு. இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களை பற்றி நாம் கூற தேவையில்லை, அவர்களுக்காக நாம் பேசவில்லை. ஆனால் உண்மை வெளியே வர வேண்டும் என்ற அந்த புனிதமான நோக்கத்துடன் நாம் இப்போ உரையாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளை நான் குறிப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்ததின் காரணமாக உடனடியாக சென்னையுடைய மாநகரத்தினுடைய ஆணையரை அவசர அவசரமாக ஏன் மாற்றினார்கள்? ஒரு கொலை நடந்தால் மாநகரத்தினுடைய கமிஷனரை மாற்றிடுவீங்களா? அதற்கு பதிலாக ஒருவரை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். இந்த திமுக ஆட்சி கொண்டு வந்தது. வேகமாக உங்களுக்கு அருணை இங்கே கொண்டு வருவதற்கு என்ன நோக்கம்? அதற்கு சில நாட்களுக்குள்ளார வேகமாக நீங்கள் செய்த அடுத்த மாற்றம் என்னவென்றால், சென்னையில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய 2 அடிஷனல் கமிஷனர்ஸ், தரமான உயர்தரமான 2 அடிஷனல் கமிஷனர்ஸை ஏதோ காரணங்களுக்காக நீங்கள் மாற்றியிருக்கிறீர்கள். அந்த மாற்றம் வெளியே தெரியக்கூடாது என்ற காரணத்திற்காக பல ஐஜிஸை நீங்கள் மாற்றிருக்கீங்க. ஆனால் இவர்கள் இருவரையும் நீங்கள் மாற்றியது, கமிஷனரை மாற்றியது, புதிதாக ஒரு கமிஷனரை கொண்டு வந்தது. அந்த கமிஷனர் வந்த பிற்பாடு இந்த புலன் விசாரணையில் இருக்கக்கூடியவர்களை, சரண்டர் ஆனவர்களை சிபிசிஐடி விசாரணை செய்யும் என்று நீங்கள் எல்லா பத்திரிகைகளுக்கும் கூறிய பிற்பாடு உயர்நீதிமன்றத்திலும் அதே நிலைப்பாடு சிபிஐ கேட்கும்போது வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றாமல் சென்னை கிரேட்டர் சென்னையுடைய கமிஷனரே இதை தொடர்ந்து விசாரணை செய்கிறார் என்றால் எங்களை போன்ற நடுநிலை எடுக்கக்கூடியவர்களுக்கு பெருத்த சந்தேகம் வருது. ஏதோ நேர்மையாக பேசுகின்ற ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தால் பிரச்சனை இல்லை. பொறுப்பெடுத்த உடனே ரவுடிகளை அவர்கள் பாணியிலே நான் நடத்துவேன் என்று கூறினார். இவர் என்ன ரவுடிக்கு இவர் ரவுடியா? அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர் எப்பேற்பட்டவர் என்பது அவருடைய செயல் காட்டியிருக்கிறது. கஸ்டடியில் வருகின்ற 11 நபர்களை அவங்க எப்படி கஸ்டடிக்கு வந்தாங்கன்றக்குள்ள நான் போக விரும்பவில்லை. நீ புலன் விசாரணை அடுத்த சிபிசிஐடிக்கு கொடுப்பதை மறுத்து செய்யாமல் நீங்களே கஸ்டடியில் வைத்துக்கொண்டு கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை, ஒரே ஒரு நபரை என்ற திருவெங்கடம் என்ற நபரை நீங்கள் விசாரணைக்கு கொண்டு செல்கிறேன், பொருட்களை கைப்பற்றுவதற்கு கொண்டு செல்கிறேன் என்று காலை 5:30 மணிக்கு கூட்டிட்டு போய் கஸ்டடியில் எடுக்கிறதுனா அதோடைய பொறுப்பு என்ன? அவனுடைய முழு உயிருக்கு பாதுகாப்பு நீதான் என்பது பொறுப்பு. அதுதான் அருண் பொறுப்பு, அதுதான் கமிஷனருடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை ஒழுங்காக கொண்டு செல்வதற்கு வக்கில்லாத ஒரு கமிஷனர், பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இல்லாத ஒரு கமிஷனர், இவரை காலையில் 5:30 மணிக்கு கூட்டிட்டு போனாங்கன்னா கூட்டிட்டு போற இடத்துல தப்பித்து ஓடிவிட்டாராம். அவர் வந்து ஒண்ணுக்கு இருக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு ஓடி போயிட்டார் என்று இந்த சின்ன புள்ள கதையெல்லாம் ஏன் நீங்க வெளியிடுறீங்க? இது வெக்கமா இல்லையா காவல்துறைக்கு? தமிழக காவல்துறை தலை குனிய வேண்டிய ஒரு வழக்கு இருக்கு என்றால் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் திருவங்கடத்தினுடைய என்கவுன்ட்டர் என்று சொல்லுகிறீர்கள். என்கவுண்டர்னா என்ன? என்கவுண்டர்னா ரெண்டு சைட்லயும் ஆயுதங்கள் இருந்திருக்கணும். ஒரு சைடில் ஆயுதங்கள் இருந்துகிட்டு, ஒரு சைடில் பாதுகாப்புத்துறை இருந்து, ஒரு சைடில் காவல்துறை இருந்து, இன்னொரு பக்கத்தில் குற்றவாளியாக நீங்கள் கஸ்டடியில் எடுத்தவரிடம் ஆயுதம் எப்படி வந்தது? நான் கேட்கிறேன், புதிய சட்டங்கள்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்ததால பீத்திக்கிட்டு இருக்கீங்க. 43(3) புதிய BNSS படி நீங்கள் அவரை ஏன் நீங்கள் செயின் போட்டு கொண்டு போல? நீங்கள் ஏன் ஹேண்ட் கஃப் போட்டு கொண்டு போல? நாங்களாம் ஹேண்ட் கஃப்க்கு எதிரானவர்கள், லீடிங் செயினுக்கு எதிரானவர்கள். உங்க சட்டம், நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தின் மாற்றம் என்ன சொல்லுதுன்னா, BNSSல 43 சப்செக்ஷன் 3 கீழ் இது போன்ற கொடூர குற்றவாளிகளை நீங்கள் கொண்டு செல்லும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் ஹேண்ட் கஃப் போடலான்னு. சார், நாங்கள் மேஜிஸ்ட்ரேட்டிட்ட போய் பர்மிஷன் வாங்கணும் சார். நீ வாங்கிக்கோ, நீ தானே கஸ்டடிக்கு மேஜிஸ்ட்ரேட்டை போய் பர்மிஷன் வாங்கினால. இவன் ரொம்ப கொடூர குற்றவாளி, இவனை நாங்கள் கொண்டு போகிற இடத்துல ஓடி போயிடுவான்ற பயம் இருக்கு. இதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு கமிஷனர் அருண் கிடையாதா? எவ்வளோ விஷயங்கள்ல பேசுகின்ற அருணுக்கு இதெல்லாம் இந்த சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரியாம தான் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணாங்களா? இந்த கமிஷனரை முதல்ல மாத்தினதை நான் கண்டம் பண்றேன். அதுக்கு பதிலாக அருணை கொண்டு வந்தது நாடகத்தினுடைய முதல் சீன். அதுக்கப்புறம் அங்கே இருந்த கமிஷனரை மாற்றுறது மட்டும் இல்லாமல் அவருக்கு உதவியாக இருக்கக்கூடிய அடிஷனல் கமிஷனரை மாற்றியதும் இந்த நாடகத்தினுடைய இரண்டாவது சீன். இந்த நாடகத்தினுடைய மூன்றாவது கேவலமான சீன், மதுரை சென்னை கிரேட்டர் சென்னையுடைய கமிஷனர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க கஸ்டடியில் கொண்டு போய் அவர் ஓடிவிட்டார் என்ற ஒரு கதை சொல்லி அவர் போன இடத்துல, நாங்கள் தேட போன இடத்துல அவர்கிட்ட ஆயுதம் கிடைச்சதான். ஆயுதம் எங்கிருந்து கிடைச்சிருக்கு? நீங்க கூட்டிட்டு போற இடத்துல வந்து அங்கே ஆயுதம் இருக்கான்னு பார்க்காம அவனை கொண்டு போய் விட்டுருவீங்களா நீங்க? தயவு செய்து பொதுமக்களை ஏமாற்றுகின்ற நாடகத்தை போடாதீர்கள். இந்த நாடகத்தை பற்றி மக்கள் பேசுவார்கள் என்ற காரணத்திற்காக நம்மெல்லாம் சிசிடிவி கேமராவில் இருக்கக்கூடிய ஃபுட்டேஜை கொடுங்கன்னு சொன்னால் புலன் விசாரணை இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்னு சொல்லுகின்ற காவல்துறை இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சம்பவத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கேவலமா இல்லையா? தலைக்குனிய வேண்டிய விஷயம் இல்லையா? வெட்கம் இல்லையா? நான் எல்லா காவல்துறை அதிகாரியும் கேட்கிறேன்னு நினைக்காதீங்க. காவல்துறையில் நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க. அவர்கள் சார்பாகவும் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லோரும் ஒரே பாஸ்கெட்டில் போட முடியாது. நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. சிபிசிஐடி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சிபிசிஐடி விசாரணை செய்யட்டும், அவங்க கஸ்டடி எடுக்கட்டும், விசாரணை ஃபைல் அவங்ககிட்ட கொடுக்க வேண்டியதானே. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக, திருவெங்கடம் அந்த உண்மையை வைத்திருக்கிறார் என்ற காரணத்திற்காக, திருவெங்கடம் அந்த உண்மையை பேசிவிடுவார் என்ற காரணத்திற்காக நீங்கள் சுட்டீர்கள் என்று நான் குற்றச்சாட்டை பொது வேளையில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க கேட்பீங்க, இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. அவர்கள் எப்போ ஆயுதம் இல்லாத நிலையில் இருக்கக்கூடியவரை மோதல் சாவில் நாங்கள் மோதி அவரை கொலை செய்தோம் என்று கூறுகிறீர்களோ, அப்போ நாங்கள் சந்தேகப்படக்கூடிய பொதுமக்கள் சார்பாக இதை பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. நான் பேசுவேன். நீங்கள் எனக்கு சேலஞ்ச் பண்ணுறதா நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்க கோர்ட்டில். நாங்களும் கோர்ட்டில். ஏங்க, அவர் போஸ்ட்மார்ட்டம் நடக்குது இன்னைக்கு. போஸ்ட்மார்ட்டத்தில் 300 போலீஸுக்கு என்ன வேலை? கஸ்டடியில் இருக்கும்போது உனக்கு அந்த 300 போலீஸை நீ கொண்டு போயிருக்க வேண்டாமா அருண்? உங்கள் மூளை அங்கேதானே பயன்படுத்தி இருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் நேரத்தில் எங்கள் ஆட்கள் போகிறார்கள், எங்கே என்கவுன்ட்டர் நடந்தாலும் எங்கள் ஆட்கள் போவார்கள். சட்டப்படி விசாரணை ஒழுங்காக நடக்குதா என்பது பார்ப்பது எங்களுடைய சிவில் சமூகத்துடைய பொறுப்பு. அது யார் ஆட்சியில் இருந்தாலும் அது செய்வோம். எந்த கட்சி ஆட்சியில் இருக்குன்னு எனக்கு முக்கியம் கிடையாது. தயவு செய்து எங்களுக்கு கட்சி சாயங்கள் பூசி விட்டுறாதீர்கள். ஆனால் இன்னைக்கு 300 பேர் நீங்கள் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறீங்கன்னா எதுக்கு கூட்டிட்டு போறீங்க? அந்த குடும்பத்தை சார்ந்த அத்தனை நபர்கள் வைத்திருக்கிறீர்கள். குடும்பத்தை சார்ந்தவர்களை போய் அந்த பிணத்தை பார்க்க வேண்டும் என்பது உயர் நீதிமன்றம் சந்தோஷ் வழக்கில் கட்டளையிட்டு இருக்கு. ஆனால் நீங்க உடலை காட்டாமல் முகத்தை மட்டும் காட்டியிருக்கிறீர்கள். ஏன்? வெள்ளைத்தாளில் கையெழுத்து வாங்கியிருக்க குடும்பத்திலிருந்து ஏன்? தைரியம் இருந்தா, மனசாட்சி இருந்தா, நேர்மையா இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியா இருந்தா நீங்கள் இதெல்லாம் செய்ய விட்டுருப்பீங்களா? நீங்கள் ஏதோ மறைக்கிறீர்கள், யார் சார்பாகவும் செயல்படுகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை வைக்கிறேன். தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் நேரடி தலையீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலையினுடைய பின்னணி, திருவேங்கடத்தினுடைய என்கவுன்ட்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்தினுடைய பின்னணிகள் குறித்து முழுமையாக ஹென்றி திபேன் அவர்கள் நம்மோடு உரையாடி இருக்கிறார். NewsJ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் கோ ஜெயக்குமார்.